பாகம் 2, திருக்குமரன் புகழ்மாலை, சித்தரிசை பாடல்கள், சித்தர் பாடல் எண் 15.
வேல் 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 எழுத்து மந்திரம், வேல் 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 எழுத்து தந்திரம், வேல் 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 எழுத்தில் முருகனை உணர்ந்த பின் வேல் மட்டும் வந்திடுமே வீழுகின்ற போதிலே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. காலை மாலை மதிய இரவு என்ற நான்கு பொழுதிலும் காலை மாலை மதிய இரவு உணவை உண்ட பின் காலை மாலை மதிய இரவு முருகன் நாமம் சொன்ன பின் காலை மாலை மதிய இரவு என்ற பேதமில்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்ற நான்கு திசையிலும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாம் ஓடி உழைத்த பின் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு முருகனை பார்த்த பின் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்ற மாற்றமில்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. ரிக் யஜுர் சாம அதர்வ என்ற நான்கு வேதத்தை ரிக் யஜுர் சாம அதர்வதாம் படித்த பின் ரிக் யஜுர் சாம அதர்வ முருகனை அறிந்த பின் ரிக் யஜுர் சாம அதர்வ என்று வேறுபாடில்லை. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. வசந்த கோடை கார் குளிர் என்ற நான்கு பருவத்தை வசந்த கோடை கார் குளிரில் நாம் வாழ்ந்த பின் வசந்த கோடை கார் குளிர் முருகனை உணர்ந்த பின் வசந்த கோடை கார் குளிர் என்ற வேறுபாடில்லை. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. அன்பு அறிவு ஒழுக்கம் இன்பம் என்ற நான்கு எண்ணத்தில் அன்பு அறிவு ஒழுக்கம் இன்பம் என வாழ்ந்த பின்னரே அன்பு அறிவு ஒழுக்கம் இன்பம் முருகன் என புரிந்த பின் அன்பு அறிவு ஒழுக்கம் இன்பம் என்று ஒன்றுமில்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா, சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. திட திரவ வாயு பிளாஸ்மா நான்கு நிலை பொருளினை திட திரவ வாயு பிளாஸ்மா நன்கு அறிந்த பின் திட திரவ வாயு பிளாஸ்மா முருகனை பார்த்த பின் திட திரவ வாயு பிளாஸ்மா மறைந்து விடும் உண்மையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. நான்கு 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 முக பிரம்மனை நான்கு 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 முருகனை தொழுத பின் நான்கு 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 முருகனை பார்த்த பின் நான்கு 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 என்ற பிரம்மமில்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. கலி குரு அப்பவென் வஞ்சி என்ற நான்கையும் கலி குரு அப்பவென் வஞ்சி பாடல் இயற்றி பின் கலி குரு அப்பவென் வஞ்சி முருகன் உணர்ந்த பின் கலி குரு அப்பவென் வஞ்சி என்று இல்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா. சொல் எழுத்து பொருள் யாப்பு என்ற தமிழ் விதியினை சொல் எழுத்து பொருள் யாப்பு படித்து அறிந்த பின் சொல் எழுத்து பொருள் யாப்பு முருகனை கண்ட பின் சொல் எழுத்து பொருள் யாப்பு என்ற விதிகள் இல்லையே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகா.
இப்படிக்கு திருப்புகழ் இன்னிசை அரசு வேலிசை சித்தர் திரு சி.கே. ஜெகதீஷ் பிரசாத் அவர்கள், பின்னணி இசை செல்வி வர்ஷா துளசி, பாடியவன் பா. ஹரேந்திரவேல். திருக்குமரன் புகழ்மாலை பாடல்களை கேட்டு மகிழ்க, முருகனருள் பெறுக.